நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் கங்கா, தமிழ்நாட்டின் திண்டுக்கலை சேர்ந்தவள். இந்த பிப்ரவரியில் 74,000 தீக்ஷா யக்ஞங்கள் மற்றும் ஏகம் முக்தி விழாக்களில் பங்கேற்ற கடந்த சில மாதங்கள் எனது உள்நிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றின் சிலவற்றை இங்கு பகிர்ந்து கொள்கின்றேன். எண்ணங்கள் என் எண்ணங்கள் அல்ல என்ற ஸ்ரீ பகவானின் முக்கிய போதனை யதார்த்தமாகிவிட்டது. அவைகளால் பாதிக்கப்படாமல் கடந்து செல்வதை கவனிக்கின்றேன். நான் அவற்றை ஏற்கவோ நிராகரிக்கவோ இல்லை. ஏற்றுக்கொள்ளுதல் உள்ளதால் அங்கு குழப்பம் இல்லை. நான் நிகழ்காலத்தில் ஆனந்தமாக வாழ்கின்றேன். தெளிவுடன் கவனம் செலுத்த அதிக ஆற்றல் உள்ளது. இதன் விளைவாக எனது வேலையை முன்பை விட திறம்பட முடிக்க முடிகின்றது. மிகப்பெரிய விழிப்புணர்வு இருப்பதால் ஒவ்வொரு கணமும் என்னால் சாட்சியாக இருக்க முடிகின்றது. உள் மாற்றங்கள் காரணமாக இப்போது எந்த துன்பமும் இல்லை. இந்த உள் மாற்றங்கள் எனது உறவுகளை மேம்படுத்தி உள்ளன. தொடர்ச்சியான ஒப்பீடு, வலிகள் முன் சுமந்து செல்வது மற்றும் தீர்ப்புகள் போன்ற முந்தைய சூழ்நிலைகள் இல்லாது போய்விட்டன. பெரும்பாலான நேரங்களில் அமைதியை அனுபவிக்கின்றேன். உள் உரையாடல்கள் மிகவும் அரிதாகவே எழுகின்றன. ஆனால் நான் தீவிர விழிப்புணர்வுடன் சாட்சி பாவத்தில் அதை காண்கின்றேன். எந்த காரணமும் இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இப்போதெல்லாம் இயற்கையுடன் நான் அதிகம் பிணைக்கப்பட்டிருப்பதாக உணர்கின்றேன். எந்த உள் வர்ணனையும் இல்லாமல் என்னை சுற்றியுள்ள அனைத்தையும் என்னால் அனுபவிக்க முடிகின்றது. அந்தர்யாமின் தேகத்தை கடந்து சென்ற அனுபவங்கள் மற்றும் உச்சநிலை அனுபவங்கள் சமீப காலங்களில் அதிகமாக காணப்படுகின்றன. இப்போதெல்லாம் எனது ஸ்ரீ அம்மா பகவானுடன் பிணைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ முடிகின்றது. இந்த அற்புதமான அனுபவங்களை அளித்து என் வாழ்க்கையை மிகவும் பயனுள்ளதாக மாற்றியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.